வணக்கம். இது உங்களுக்கான ஒரு விரிவான அலசல். தமிழ்நாட்டையே உலுக்கின ஒரு துயர் சம்பவம் பத்தி நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
ஆமா, கரூர்ல சமீபத்துல நடந்த அந்த பெரிய அரசியல் கூட்டம். அதுல ஏற்பட்ட நெரிசல்ல நிறைய பேர் இறந்து போனாங்க. நூத்துக்கணக்கான ஒரு காயமடைஞ்சாங்க. ரொம்ப சோகமான விஷயம்.
நிச்சயமா. இந்த சம்பவம் தொடர்பா அந்த நிகழ்ச்சியோட முக்கிய ஏற்பாட்டாளர்கள்னு சொல்லப்படுற ரெண்டு பேர் முன்ஜாமீன் கேட்டு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில மனு தாக்கல் செஞ்சாங்க.
கரெக்ட். சிடிஆர் நிர்மல்குமார், அப்புறம் என் ஆனந்துங்கிற புசி ஆனந்த். இவங்க தமிழ்நாடு வெற்றிக் கழகத்தோட மாநில நிர்வாகிகள்.
அந்த மனுக்களை விசாரிச்ச நீதிமன்றம் அக்டோபர் 3, 2025 அன்னைக்கு ஒரு முக்கியமான உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அந்த உத்தரவுல என்ன இருக்கு, நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, இந்த வழக்கின் பின்னணி என்னங்கறத கொஞ்சம் ஆழமா அலசலாம் இல்லையா?
கண்டிப்பா. இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு உத்தரவு. ஏன்னா இதுல பல சட்டப்பிரிவுகள், இரு தரப்பு வாதங்கள், காவல்துறையோட பங்கு, அமைப்பாளர்களோட பொறுப்புன்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த நீதிமன்ற உத்தரவோட முக்கிய அம்சங்களை நாம இப்ப பார்க்கலாம்.
சரி, முதல்ல அந்த சம்பவம் என்ன, எப்படி இந்த வழக்கு பதிவானதுன்னு ஆரம்பிக்கலாம். இது நடந்தது செப்டம்பர் 27, 2025. கரூர்ல தமிழக வெற்றி கழகத்தோட TVK தலைவர் திரு விஜய் கலந்துக்கிற ஒரு பொதுக்கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க.
ஆமா, கட்சி சார்புல கரூர் மாவட்ட செயலாளர் திரு மதியழகன், இவர்தான் இந்த வழக்கின் முதல் குற்றவாளி, அதாவது A1. Police கிட்ட அனுமதி கேட்டிருக்காரு.
ஓகே, போலீஸ் அனுமதி கொடுத்தாங்களா?
கொடுத்திருக்காங்க. ஆனா 11 நிபந்தனைகளோட. மதியம் 3 மணிலிருந்து இரவு 10 மணி வரைக்கும் நிகழ்ச்சி நடத்தலான்னு அனுமதி. பாதுகாப்புக்கு வந்து சுமார் 500 போலீசார்.
அப்புறம் எப்படி பிரச்சனை ஆச்சு?
பிரச்சனை ஆரம்பிச்சது கூட்டத்தோட அளவுல தான். மனுல சுமார் 10,000 பேர் வருவாங்கன்னு சொல்லியிருந்தாலும் எஃப்ஐஆர் படி பாத்தீங்கன்னா 25,000க்கும் அதிகமான மக்கள் கூடிட்டாங்க.
அடேப்பா, அப்போ கூட்ட நெரிசல் அதிகமா இருந்திருக்கு.
அது மட்டும் இல்ல, தலைவர் மதியம் 12 மணிக்கு வருவாருன்னு காலையில 9 மணிக்கு அறிவிச்சிருக்காங்க. அதனால காலை 10 மணியிலிருந்தே மக்கள் குவிய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா தலைவர் வந்தது சாயங்காலம் 4:45க்கு வேலாயுதம்பாளையத்துக்கு.
4 மணி நேரத்துக்கு மேல தாமதமா?
ஆமா. அங்கிருந்து அனுமதி இல்லாத வழிகள்ல ஒரு ரோட் ஷோ மாதிரி பண்ணிக்கிட்டு முனியப்பன் கோவில் சந்திப்புக்கு மாலை 6 மணிக்கு வந்து கடைசியா மேடைக்கு இரவு 7 மணிக்கு தான் வந்திருக்காரு.
இவ்ளோ தாமதமா? அப்போ மக்கள் ரொம்ப நேரம் காத்திருந்திருக்காங்க.
நிச்சயமா. இந்த தாமதமும் எதிர்பாராத அளவு கூடின கூட்டமும் தான் பெரிய பிரச்சனைக்கு வழிவகுத்திருக்கு. எஃப்ஐஆர் சொல்றபடி போலீஸ் ஆபீசர்ஸ், இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி எல்லாம் அமைப்பாளர்களை வார்ன் பண்ணிருக்காங்க.
யார? அந்த A1 Mathiyazhagan, அப்புறம் இப்ப முன்ஜாமீன் கேட்ட A2 Bussy Anand, A3 Nirmalkumar, இவங்களையா?
ஆமா, எஃப்ஐஆர்ல பேர் இருக்கிறவங்கள. கூட்டம் கட்டுக்கடங்காம போகுது, நெரிசல் ஏற்பட்டு உயிரிழப்பு, சொத்து சேதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு எச்சரிச்சிருக்காங்க.
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். காவல்துறை முன்கூட்டியே ஆபத்தை உணர்ந்து எச்சரித்ததா எஃப்ஐஆர் பதிவு செய்து.
ஆனா அந்த எச்சரிக்கை அவங்க மதிக்கலையா?
அப்படிதான் எஃப்ஐஆர் சொல்லுது. அவங்க கட்சி உறுப்பினர்களை கட்டுப்படுத்த தவறியதால சிலர் பக்கத்துல இருந்த மரங்கள் மேலையும் கடைகளோட தகர கூரைகள் மேலையும் ஏறியிருக்காங்க.
ஓ, அது பாரம் தாங்காம.
ஆமா, கூரைகள் இடிஞ்சு விழுந்திருக்கு. பலர் காயமடைஞ்சாங்க. சிலருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு. ரொம்ப நேரம் வெயில்ல காத்திருந்த மக்கள் அந்த நெரிசல்ல சிக்கி ரொம்ப அவதிப்பட்டிருக்காங்க. அப்புறம் குடிநீர், மருத்துவ வசதிகள் கூட சரியா இல்லைன்னு எஃப்ஐஆர் சொல்லுது.
இதோட விளைவுதான் அந்த துயரமான உயிரிழப்புக்கு.
ஆமா, ஆரம்பத்துல எஃப்ஐஆர்ல 11 பேர் இறந்ததா சொன்னாங்க. ஆனா அரசு தரப்பு வாதத்தும் போது 41 அப்பாவி மக்கள் இறந்ததாகவும் 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்து சிலர் இன்னும் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வருவதாகவும் சொன்னாங்க. இது விசாரணையில தெரிய வந்திருக்கலாம். ரொம்ப அதிர்ச்சியான நம்பர் இது.
அப்போ இந்த சம்பவத்தை தொடர்ந்து தான் கேஸ் ஃபைல் ஆச்சா?
ஆமா, கரூர் நகர காவல் நிலைய ஆய்வாளர் கொடுத்த புகாரின் அடிப்படையில கரூர் அரசு மருத்துவமனை புறக்காவல் நிலையத்திலிருந்து தகவல் கிடைச்சதும் கிரைம் நம்பர் 8552025 பதிவு செய்யப்பட்டது.
இதுல யார் யார் பேர் இருக்கு?
A1 வந்து மதியழகன், கரூர் மாவட்ட செயலாளர். A2 வந்து என் ஆனந்த் என்கிற புசி ஆனந்த், மாநில பொதுச் செயலாளர். A3 CTR Nirmalkumar, மாநில இணைச் செயலாளர். இவங்க பேர் இருக்கு. மத்த சில நிர்வாகிகள் அடையாளம் தெரியாத எதிரிகளா சேர்க்கப்பட்டிருக்காங்க.
சரி, இவங்க மேல என்னென்ன செக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க?
முக்கியமா பாத்தீங்கன்னா Bharatiya Nyaya Sanhita BNS 2023, இதுதான் இப்ப புது ஐபிசி. அதோட பிரிவு 105, அதாவது மரணம் விளைவிக்கும் குற்றம் ஆனா கொலை ஆகாதது. அப்புறம் பிரிவு 110, அதுக்கான தண்டனை.
ஓகே, BNS 105 இதுதான் முக்கியமான செக்ஷனா?
ஆமா, இதோட பிரிவு 125B பொது அமைதிக்கு குந்தகம், பிரிவு 223 பொது ஊழியரால் கவனக்குறைவாக தப்பிக்க அனுமதித்தல். இது எப்படி இங்க வருதுன்னு விசாரணையில பார்க்கணும். அப்புறம் தமிழ்நாடு பொது சொத்துக்கள் சேத தடுப்புச் சட்டம் TNPPDL act 1992 பிரிவு 3 பொது சொத்துக்களுக்கு சேதம், இதெல்லாம் சேர்த்திருக்காங்க.
இதுல அந்த BNS 105 கொஞ்சம் விளக்க முடியுமா? கொலை இல்லைன்னு சொல்றீங்க.
அதாவது நேரடியா கொல்லணுங்கிற நோக்கம் இல்லாம, ஆனா நம்ம செய்யற செயலால மரணம் நிகழ வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சும் அந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சு அதுல மரணம் ஏற்பட்டா இந்த பிரிவு வரும். Culpable homicide not amounting to murder ஆங்கிலத்துல சொல்லுவாங்க.
சரி சரி, புரியுது. இந்த நிலைமையில தான் A1 Mathiyazhagan கைதானாரா?
ஆமா, A1 மதியழகனும் எஃப்ஐஆர்ல பேரில்லாத மாசி என்கிற பவுன்ராஜ் என்பவரும் செப்டம்பர் 28ஆம் தேதி கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவல்ல இருக்காங்க.
ஓ, அதனால தான் A2 pussy ஆனந்தும் A3 Nirmal குமாரும் கைது செய்யப்படலாம்னு பயந்து முன்ஜாமீன் கேட்டு வந்திருக்காங்க. முன்ஜாமீன்னா பெயில் மாதிரி தானே?
முன்ஜாமீன்னா ஆன்டிசிபேட்டரி பெயில், அதாவது கைது நடவடிக்கையிலிருந்து தற்காலிக பாதுகாப்பு கோருவது. கைது செஞ்சதுக்கு அப்புறம் கேட்கறது தான் சாதாரண பெயில்.
ஓகே ஓகே, சரி. இப்போ இவங்க தரப்புல கோர்ட்ல என்ன சொன்னாங்க? அவங்க வக்கீல் என்ன வாதம் வச்சாங்க?
அவங்க சார்பா ஒரு மூத்த வழக்கறிஞர் ஆஜரானார். அவரோட முக்கிய வாதங்கள் என்னன்னா, ஒன்னு, நிகழ்ச்சிக்கு அனுமதி இரவு 10 மணி வரைக்கும் இருந்துச்சு. தலைவர் மாலை 6 மணிக்கு தான் வந்தார். அதனால பெரிய தாமதம்னு சொல்ல முடியாது.
ஆனா 4 மணி நேரம் தாமதம்னு சொன்னீங்களே?
ஆமா, அது எஃப்ஐஆர்ல இருக்கு. ஆனா வக்கீல் அப்படி வாதிட்டார். ரெண்டாவது, ஒருவேளை தாமதமாகியிருந்தா கூட போலீஸ் ஏன் நிகழ்ச்சியை நிறுத்தல? கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு போலீஸ்க்கும் இருக்குன்னு சொன்னார்.
சரி, அப்புறம்?
மூணாவது, அந்த சீரியஸான செக்ஷன் பிஎன்எஸ் 105, அது பொருந்தாது. ஏன்னா மனுதாரர்களுக்கு A2 A3 யாரையும் கொல்லணுங்கிற நோக்கம் துளியும் கிடையாதுன்னு சொன்னார்.
நாலாவது பாயிண்டோ?
போலீஸ் தான் முன்னறிவிப்பு இல்லாம தடியடி நடத்துனாங்க, அதனால தான் குழப்பம் அதிகமாச்சுன்னு சொன்னார். அஞ்சாவது, போலீஸ் விதிச்ச 11 நிபந்தனைகளை எதையும் மனுதாரர்கள் மீறல. மீறி இருந்தா நோட்டீஸ் கொடுத்திருக்கணும், ஆனா அப்படி எதுவும் கொடுக்கலன்னு வாதிட்டார்.
ஓ, நிபந்தனை மீறல் இல்லன்னு சொல்றாங்களா?
ஆமா. அப்புறம் காவல் சட்டம் 1861 படி போலீஸ் கூட்டத்தை ஒழுங்குபடுத்தி இருக்கலாம் அல்லது நிறுத்தி இருக்கலாம், ஆனா அவங்க செய்ய தவறிட்டாங்கன்னு சொன்னாரு. ஏழாவது வாதம், மத்த குற்றப்பிரிவுகளான பிஎன்எஸ் 125B, 223 எல்லாமே பெயில்ல விடக்கூடிய குற்றங்கள் தான், பெயிலபிள் அஃபென்சஸ் அப்படின்னாரு.
கடைசி பாயிண்ட் ரொம்ப முக்கியமாச்சே.
ஆமா, அனுமதிக்கு அப்ளை பண்ணி உறுதிமொழி கொடுத்தது A1 Mathiyazhagan தான். அதனால மாநில அளவிலான நிர்வாகிகளான A2 A3 இந்த வழக்குல சேர்த்ததே தவறுன்னு சொன்னார். இதுக்கு சப்போர்ட்டா சில சுப்ரீம் கோர்ட், ஹைகோர்ட் ஜட்மெண்ட்ஸையும் சொன்னாங்க.
ஆக மொத்தம் தங்களுக்கு நேரடி பொறுப்பு இல்ல, போலீஸ் சரியா செயல்படல, கொலை நோக்கம் இல்லைன்னு இவங்க தரப்பு வாதம் இருக்கு.
கரெக்ட்.
இதுக்கு அரசு தரப்புல என்ன பதில் சொன்னாங்க? கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ஏஏஜி என்ன வாதம் வச்சார்?
ஏஜி ஆஜரானார். முதல்ல அவர் ஒரு ப்ரொசீஜரல் பாயிண்ட் சொன்னாரு. மனுதாரர் A2 Bussy Anand ஒரு முன்னாள் எம்எல்ஏ இல்லையா?
ஆமா.
அதனால அவர் மேல இருக்கிற வழக்க விசாரிக்க சென்னை உயர்நீதிமன்ற முதன்மை அமர்வுல இருக்கிற சிறப்பு அமர்வுக்கு தான் அதிகாரம் இருக்குன்னு ஒரு ஆட்சேபனை எழுப்பினார்.
ஓ, அப்போ மதுரை கிளை விசாரிக்க முடியாதா?
இல்ல, அதுக்கு நீதிமன்றம் பதிவகத்துக்கிட்ட விசாரிச்சு தெளிவுபடுத்திட்டாங்க. விடுமுறை கால நீதிமன்றம் இந்த மாதிரி அவசர வழக்கு விசாரிக்கலான்னு தெரிஞ்சதால அந்த ஆட்சேபனையை ஏத்துக்கல. இது உத்தரவோட 10வது பகுதியில இருக்கு.
சரி, அந்த டெக்னிக்கல் பாயிண்ட் முடிஞ்சது. அப்புறம் ஏஏஜியோட முக்கிய வாதங்கள் என்ன?
அவர் சொன்னது என்னன்னா, மனுதாரர்களுக்கு கொலை செய்யும் நோக்கம் இருந்திருந்தா நாங்க பிஎன்எஸ் 103 கொலை போட்டிருப்போம். ஆனா இங்க பிஎன்எஸ் 105 தான் போட்டிருக்கோம். இதுக்கு அர்த்தம் இவங்களோட செயலால் மரணம் நிகழ வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சும் இவங்க செயல்பட்டிருக்காங்கிறது தான் குற்றச்சாட்டு அப்படின்னார்.
நோக்கம் இல்லனாலும் செயல்பாடு காரணமா இருந்திருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா. அப்புறம் இந்த கேஸ் வந்து விசாரணை ஆரம்ப கட்டத்துல தான் இருக்கு. நெரிசலுக்கான உண்மையான காரணம் என்ன, யார் யாருக்கு எவ்வளவு பொறுப்பு இருக்குன்னு முழுமையா விசாரிக்கணும். இப்ப முன்ஜாமீன் கொடுத்தா விசாரணை பாதிக்கும்னு சொன்னாரு.
அப்புறம் அந்த ஒரு நபர் கமிஷன் பத்தியும் சொன்னாரா?
ஆமா, தமிழக அரசு இந்த சம்பவம் பத்தி விசாரிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி திருமதி அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு நபர் ஆணையம் அமைச்சிருக்கிறதையும் சுட்டி காட்டினார். விசாரணை நடந்துகிட்டு இருக்குன்னு சொன்னார்.
சரி, அப்புறம் A2 A3யோட பங்கு பத்தி ஏஏஜி என்ன சொன்னார்?
ஏஏஜி ரொம்ப தெளிவா சொன்னாரு.
A2 pussy ஆனந்த தான் தலைவர் வர்ற நேரத்தை மதியம் 12 மணிய ஊடகங்கள்ல அறிவிச்சார். ஆனா தாமதமானதை பத்தி எந்த அறிவிப்பும் கொடுக்கல. A2, A3 ரெண்டு பேருமே மாநில நிர்வாகிகள். அவங்க கட்சி உறுப்பினர்களை கட்டுப்படுத்த எந்த நடவடிக்கையும் எடுக்கல, மேடையில ஒரு அறிவிப்பும் கூட செய்யலன்னு சொன்னார்.
அப்போ அவங்க பொறுப்பை தட்டி கழிச்சிட்டாங்கன்னு அரசு தரப்பு வாதமா?
ஆமா, போலீஸ் பாதுகாப்பு மட்டும்தான் கொடுக்க முடியும், கூட்டத்தை ஒழுங்குபடுத்துறது அமைப்பாளர்களோட பொறுப்புன்னு ரொம்ப அழுத்தமா சொன்னார்.
நிபந்தனைகள் மீறல் பத்தி என்ன சொன்னாங்க?
அதுலயும் குறிப்பா சொன்னாங்க, அனுமதி நிபந்தனைகள்ல ஒன்னு ரோடு ஷோ நடத்தக்கூடாதுங்கிறது. ஆனா அதை மீறி அனுமதி இல்லாத வழிகள்ல பேரணி நடத்தியதால தான் தாமதம் ஏற்பட்டுச்சுன்னு, இது நேரடியான நிபந்தனை மீறல்னு ஏஏஜி வாதிட்டார்.
வசதிகள் பத்தி?
அதுவும் சொன்னார். கூட்டத்துக்கு வந்த மக்களுக்கு அடிப்படை வசதிகளான தண்ணீர், பார்க்கிங், கழிப்பறை எதுவுமே அமைப்பாளர்கள் செஞ்சு தரல. பிரேத பரிசோதனை அறிக்கையில பல பேர் நீர்ச்சத்து குறைபாடு, டீஹைட்ரேஷன் காரணமாக இறந்திருக்காங்கன்னு தெரிய வந்திருக்கிறதா சொன்னார். இது அமைப்பாளர்களோட மொத்த அலட்சியத்தை காட்டுதுன்னு வாதிட்டார்.
41 பேர் இறப்பு, நீர்ச்சத்து குறைபாடு, இதெல்லாம் ரொம்ப சீரியஸான குற்றச்சாட்டுகள்.
நோ மேற்பட்டாயும் இன்னும் சிலர் மருத்துவமனையில இருக்காங்கங்கிறத அழுத்தமா சொன்ன ஏஏஜி சம்பவத்துக்கு பிறகு அமைப்பாளர்கள் தப்பி ஓடிட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை வைத்தார்.
ஓஹோ, வேற ஏதாவது உதாரணம் காட்டுனாங்களா?
ஆமா, இதே மாதிரி ஒரு சம்பவத்தை விசாரிக்க சென்னை உயர்நீதிமன்ற முதன்மை அமர்வு மூத்த ஐபிஎஸ் அதிகாரி திரு அஸ்ரா கார்க் தலைமையில சிறப்பு புலனாய்வு குழு எஸ்ஐடி அமைத்திருக்கிறதையும் உதாரணம் காட்டினார்.
ஆஹா, அரசு தரப்பு வாதம் ரொம்ப வலுவா இருந்திருக்கு. அமைப்பாளர்கள் மேல நேரடி பொறுப்பு இருக்கு, அலட்சியம், நிபந்தனை மீறல், எச்சரிக்கையை மீறினதுன்னு அடுக்கடுக்கா குற்றச்சாட்டுகள்.
ஆமா, ரெண்டு தரப்பு வாதங்களும் நேர்மாறா இருந்துச்சு.
இப்போ நீதிமன்றம் என்ன முடிவுக்கு வந்ததுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். கோர்ட் என்ன கவனிச்சாங்க?
நீதிமன்றம் ரெண்டு தரப்பு வாதங்களையும் பொறுமையா கேட்டுட்டு எல்லா ஆவணங்களையும் பரிசீலனை செஞ்சதா உத்தரவோட 9வது பகுதியில சொல்லியிருக்காங்க. அப்புறம் 11வது பகுதியில ஒரு முக்கியமான வரி வருது.
என்னது அது?
எஃப்ஐஆர்ல சொல்லப்பட்டிருக்கிற உண்மைகள் நீதிமன்றத்தின் மனசாட்சியை உலுக்குகிறது அப்படின்னு ஒரு வலுவான கருத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. இதுவே வழக்கின் தீவிரத்தை காட்டுது இல்லையா?
கண்டிப்பா, அந்த வார்த்தைகள் ரொம்ப கனமானவை.
பல உயிர்கள் போயிருக்கு, பலர் காயமடைஞ்சிருக்காங்க. இதுல நிகழ்ச்சி அமைப்பாளர்கள், காவல்துறை அதிகாரிகள் ரெண்டு பேரோட பங்குமே முக்கியமானதுன்னு நீதிமன்றம் கருதுறதா தெரியுது. இந்த பின்னணியில தான் முன்ஜாமீன் மனுக்கள் மேல இறுதி முடிவா எடுத்திருக்காங்க. அதுதான் உத்தரவோட 13வது பகுதி.
சொல்லுங்க, என்ன முடிவு? முன்ஜாமீன் கொடுத்தாங்களா இல்லையா? ரொம்ப பரபரப்பா இருக்கு.
இல்ல, நீதிமன்றம் மனுதாரர்கள் CTR Nirmalkumar A3 மற்றும் என் ஆனந்த் என்கிற புஸ்ஸி ஆனந்த் A2 ஆகியோரோட முன்ஜாமீன் மனுக்களை தள்ளுபடி செஞ்சிருச்சு.
தள்ளுபடியா? அப்போ அவங்களுக்கு முன்ஜாமீன் கிடையாதா?
ஆமா, முன்ஜாமீன் வழங்க மறுத்துட்டாங்க.
இதுக்கு நீதிமன்றம் என்ன காரணங்களை சொல்லியிருக்கு, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா முன்ஜாமீன் மறுக்கிறதுக்கு வலுவான காரணங்கள் இருக்கணும் இல்லையா?
நிச்சயமா. நீதிமன்றம் சில முக்கிய காரணங்களை தெளிவா அடுக்கியிருக்கு. ஒன்னு ஒன்னு, மனுதாரர்களின் பங்கு.
சொல்லுங்க.
இவங்க ரெண்டு பேரும் மாநில நிர்வாகிகள். அதனால இந்த சம்பவத்துல இவங்களோட பங்கு என்னன்னு விசாரிக்க வேண்டியது அவசியம்னு கோர்ட் நினைக்குது.
சரி, ரெண்டாவது காரணம்.
ரெண்டாவது, குற்றங்களின் தன்மை மற்றும் தீவிரம். அதாவது nature and gravity of the offence. 41 பேர் இறந்திருக்காங்க, 100க்கு மேற்பட்டோர் காயம். இது சாதாரண குற்றம் இல்ல, ரொம்ப தீவிரமானது. அதனால முன்ஜாமீன் கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க.
மூணாவது.
மூணாவது, விசாரணை ஆரம்ப கட்டத்துல இருப்பது. இன்வெஸ்டிகேஷன் இப்பதான் ஸ்டார்ட் ஆகியிருக்கு. இந்த நிலைமையில முன்ஜாமீன் கொடுத்தா சாட்சிகளை கலைக்கவோ ஆதாரங்களை அழிக்கவோ இல்ல விசாரணைக்கு ஒத்துழைக்காம இருக்கவோ வாய்ப்பு இருக்குன்னு நீதிமன்றம் கருதுது.
நாலாவது பாயிண்ட்.
நாலாவது, பாதிக்கப்பட்டவர்களின் நிலைமை. காயமடைஞ்ச சிலர் இன்னும் மருத்துவமனையில உள்நோயாளிகளா சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட நிலைமையும் மனசுல வச்சுக்க வேண்டியிருக்கு.
சரி, ஐந்தாவது காரணம்.
ஐந்தாவது, சம்பவம் சமீபத்துல நடந்தது. இது நடந்து கொஞ்ச நாட்கள் தான் ஆகுது. செப்டம்பர் 27, 2025. விசாரணைக்கு இன்னும் போதிய அவகாசம் தேவை. அதனால இப்போதைக்கு முன்ஜாமீன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆக இந்த அஞ்சு முக்கிய காரணங்களை சுட்டிக்காட்டி A2 pussy Anand மற்றும் A3 Nirmal Kumar ஆகியோரின் முன்ஜாமீன் மனுக்களை மதுரை உயர்நீதிமன்ற கிளை தள்ளுபடி செய்திருக்கு.
ஆமா, இதனால காவல்துறை இவங்களை கைது செய்ய எந்த சட்டத்தடையும் இப்ப இல்ல.
இந்த உத்தரவு மூலமா நமக்கு என்ன தெரிய வருது? நீதிமன்றம் இந்த விஷயத்தை ரொம்ப சீரியஸா பாக்குதுன்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா. குறிப்பாக அந்த அமைப்பாளர்களின் பொறுப்பு, கூட்ட நெரிசலுக்கு வழிவகுத்த காரணிகள், அப்புறம் போலீசாரோட எச்சரிக்கைகள் மீறப்பட்டது. இந்த விஷயங்களை அரசு தரப்பு முன்வைத்த போது அதை நீதிமன்றம் ரொம்ப கவனமா எடுத்துக்கிட்ட மாதிரி தெரியுது. அந்த எஃப்ஐஆர்ல சொன்ன போலீஸ் வார்னிங் பாயிண்ட் ரொம்ப முக்கியமாப்பட்டிருக்கு.
அப்போ சுருக்கமா சொன்னா, கரூர் நெரிசல் சம்பவத்துல குற்றம் சாட்டப்பட்ட tvk Karur மாவட்ட செயலாளர் A1 Mathiyazhagan ஏற்கனவே கைதாகிட்டார். மாநில பொதுச் செயலாளர் A2 pussy Anand, மாநில இணைச் செயலாளர் A3 Nirmalkumar இவங்களோட முன்ஜாமீன் மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கு.
கரெக்ட். இதுல அந்த போலீஸ் எச்சரிக்கை மறுபடியும் முக்கியத்துவம் பெறுது. கூட்டம் கட்டுக்கடங்காமல் போகும், நெரிசல் ஏற்படும்னு ஆபீசர்ஸ் வார்ன் பண்ணியதா எஃப்ஐஆர்ல இருக்கு. அந்த எச்சரிக்கைகள் மீறப்பட்டதா சொல்றது இந்த வழக்கின் மிக முக்கியமான அம்சம். அது முன்ஜாமீன் மறுப்புக்கு ஒரு பெரிய காரணியா இருந்திருக்கலாம்.
ஆனா இது ஒரு இடைக்கட்ட உத்தரவு தானே? முழு விசாரணை, அந்த ஒரு நபர் ஆணையத்தோட அறிக்கை இதெல்லாம் வந்த பிறகு கேஸ் எப்படி வேணா மாறலாம் இல்லையா?
நிச்சயமா, அது உண்மைதான். ஆனா இப்போதைக்கு இதுதான் நிலைமை. முன்ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்கு.
இது நமக்கு ஒரு முக்கியமான கேள்வியையும் எழுப்புது.
இந்த மாதிரி லட்சக்கணக்கான மக்கள் கூடுற பெரிய பொது நிகழ்ச்சிகள்ல பாதுகாப்புக்கும் கூட்டத்தை சரியா நிர்வகிக்கிறதுக்குமான இறுதி பொறுப்பு யாருக்கிட்ட இருக்கு? நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களோட கடமை என்ன? அனுமதி கொடுக்கிற அதிகாரிகளோட பொறுப்பு என்ன? ஏன் கலந்துக்கிற நமக்கும் கூட சில பொறுப்புகள் இருக்கா?
ரொம்ப சரியான கேள்வி. இந்த துயரச் சம்பவம் எதிர்காலத்துல இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நடத்துறதுக்கு என்ன பாடங்களை கத்துக் கொடுக்குது? இத பத்தி நாம எல்லாரும் ஆழமா யோசிக்கணும்.
கரூர் நெரிசல் சம்பந்தம் தொடர்பான இந்த நீதிமன்ற உத்தரவை பற்றிய நம்ம விரிவான அலசல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். இந்த வழக்கின் அடுத்த கட்ட நகர்வுகளையும் நாம தொடர்ந்து கவனிப்போம். நன்றி.